தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டின் சோழநில தொண்டை நாட்டில் க்ஷீரமாநதி எனப்படும் பாலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. விரிஞ்சை மூதூர், விரிஞ்சயம்பதி, திருவிரிஞ்சிபுரம் என்று பலவாறு அழைக்கப்படுகின்றது இப்பழம்பெரும் சிவஸ்தலம். பரமசிவனிடத்தில் முதலில் தோன்றிய சக்தியால் வைக்கப்பட்டதால் வைப்பு ஸ்தலங்களில் ஒன்றாகிறது. சிறந்த சிவஸ்தலங்கள் 1008 என்பர். அவற்றுள் 108 மேலானவை, அவற்றுள் 18 விசேடமானவை. அவற்றும் திருவிரிஞ்சை உன்னதமானது என்றும் புராணம் கூறுகின்றது. கற்றாரும் கல்லாதாரும் நினைத்தாலும் சேர்ந்தாலும் பெயரை சொன்னாலும் இங்கு உம்மை தவம் செய்தாலும் திருப்பணி செய்தாலும் இயன்ற சிறு தர்மம் செய்தாலும் முக்தி அளிப்பதற்குரிய மாட்சியை உடையது இத்திருத்தலம். வேலூர் மாநகருக்கு மேற்கே சுமார் 13 கிலோமீட்டர் தூரத்திலும் காட்பாடி ஜோலார்பேட்டை இருப்பு பாதை தடத்தில் விரிஞ்சிபுரம் என்ற நிலையத்தின் தெற்கே 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சிவபெருமான் பிரத்யக்ஷமாகி பிரம்மாவின் வேண்டுகோளுக்கிணங்கி திருவிரிஞ்சிபுரத்தில் இருக்கும் லிங்கத்தில் வாசம் செய்கிறார். இத்தலத்தில் உள்ள சுயம்பு மகாலிங்க மூர்த்தியின் பேரில் பகலவனின் ஒளிக்கதிர்கள் பங்குனி மாதத்தில் விழுவதால் இத்தலம் பாஸ்கர கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படும். இக்கோயில் பாலியாற்றின் தென்கரையில் ஊருக்கு நடுவில் அழகிய தென்னை மரங்களுடன் கிழக்கு நோக்கி பாங்குற அமைந்திருக்கிறது.